தான் வெப்ப கொள்ளளவு. ஒரு பதார்த்தத்தின் ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருள் வெப்பநிலையை ஓரலகால உயர்த்தும். தன் வெப்ப கொள்ளளவுண்டா அதே மாதிரி தான் ஒரு பதார்த்தத்தின் ஓரலகு திணிவின் என்று வரும். என்னது? ஓரலகு திணிவின், இது முக்கியம். ஓரலகு திணிவின் வெப்பநிலையை ஓரலகினால் உயர்த்த வழங்க வேண்டிய வெப்பத்தின் அளவு தான் என்னது? தன் வெப்ப கொள்ளளவு. வெப்ப கொள்ளளவுனா இந்த பாயிண்ட் இருக்காது. ஒரு பதார்த்தத்தின் வெப்பநிலையை வந்து ஓரலகினால் உயர்த்த தேவையான வெப்பத்தின் அளவு தான் என்னது? வெப்ப கொள்ளளவு. தன் வெப்ப கொள்ளளவுண்டா ஒரு பதார்த்தத்தின் அல்லது ஒரு பொருளின் வெப்பநிலையை ஓரலகு திணிவின் வெப்பநிலையை ஓரலகினால் உயர்த்த வழங்க வேண்டிய வெப்பத்தின் அளவு தான் என்னது? தன் வெப்ப கொள்ளளவு. தன் வெப்ப கொள்ளளவு அதாவது ஒரு பதார்த்தத்துக்கு தனக்கே உரிய ஒரு ஸ்பெஷலான ஒரு வெப்ப கொள்ளளவு வச்சிருக்க முடியாது. அதாவது ஒரு பதார்த்தத்தின் 1 கிலோகிராம் அளவுல எவ்வளவு வெப்பத்தை உள்ளெடுக்குதோ அதுதான் தன் வெப்ப கொள்ளளவு. ஆனா வெப்ப கொள்ளளவு நினைக்கல 1 கிலோகிராம் காய்க்க வேண்டாம், ஓரளவு திணிவு காய்க்க வேண்டாம். அது பொதுவானதுதான் வெப்ப கொள்ளளவு. ஓரளவு ஒரு பதார்த்தத்தின் ஓரலகு திணிவுக்கு காய்க்கிறதான என்னது? தன் வெப்ப கொள்ளளவு. அதன் அளவு joule kilogram -1 kelvin -1 அல்லது ஜூல் பர் கிலோகிராம் கெல்வின் அல்லது ஜூல் கிலோகிராம் -1 பாகை செல்சியஸ். ஓகே, ரைட். அதுக்கு வந்து போல தன் வெப்ப கொள்ளளவு சமன்பாடு வந்து Q சமன் MC theta. உங்களுக்கு இந்த வெப்பம் காண தெரியணும். ஓகே, Q வந்து வெப்பத்தின் அளவு, M என்ற திணிவு, C என்ற தன் வெப்ப கொள்ளளவு, தீட்டான்றது வெப்பநிலை மாற்றம். அது மாதிரி வெப்ப கொள்ளளவு சமன்பாடு வெப்ப கொள்ளளவு சமன் திணிவு தர தன் வெப்ப கொள்ளளவு. இந்த ரெண்டு சமன்பாடும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். இதை வச்சு தமிழே கொஞ்சம் கேள்விகள் எல்லாம் இருக்குது, செய்து பார்க்கணும். உங்கள் புத்தகத்தில் இதுக்குரிய கேள்விகள் பயிற்சிகள் உதாரணத்தோடய போட்டிருக்கு பிள்ளைகள். ஓகே, செய்து பார்த்து உங்களுக்கு அதில் டவுட் இருந்தால் என்ன நம்பருக்கு கேட்டுக்கொள்ளுங்க. ஓகே, அப்படி இவ்வளவு தான் விஷயம். ஆனால் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். வெப்பக்கொள்ளளவு பொதுவாக அதுக்குரிய வெப்ப கொள்ளளவு வெப்பத்தை உள்ளுக்கு எடுக்கும். சரி, அதுக்கு ஓரளவு மட்டும் வைக்கணும். அதே தான் தன் வெப்ப கொள்ளளவு பேர்லேயே வர முடியும். வெப்ப கொள்ளளவுக்கு முன்னுக்கு ஒரு தனியாக ஒரு ரெண்டு சொல் ரெண்டு எழுத்து வருது, தன் வெப்ப கொள்ளளவு வருது. அதாவது ஓரலகு திணிவு. சரி, ஓரலகு திணிவோட வெப்பநிலையை ஓரலகால் உயர்த்த வழங்க வேண்டிய வெப்பத்தின் அளவு தான் என்னது? தன் வெப்ப கொள்ளளவு. வெப்ப கொள்ளளவுண்டா ஒரு குறித்த பொருளுடைய வெப்பநிலையை ஓரலகால உயர்த்துறது. அங்க 1 கிலோகிராம் காய்க்கிறீங்க, இங்க 1 கிலோகிராம் கேட்போம். அதுதான் வித்தியாசம். ஓகே, அப்படியே ரைட்.